Hi Sakalakala T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேங்க. Welcome to Sakalakala T V. இன்னைக்கு படித்து முடிச்சுட்டு எத்தனை பேர் நீங்கள் வந்து ஆண்டர்பிரனராக இருக்கீங்க? இல்லை எத்தனை பேர் நீங்கள் படித்த படிப்பை அப்படியே நீங்கள் வந்து உங்களோட ஜாபில் இம்ப்ளிமெண்ட் பண்ணி உண்மையிலே வேல்யூ ஆடட் நீங்கள் சம்பாதிக்க நினைக்கிறீங்க? எல்கேஜிலேருந்து ப்ளஸ் டூ வரைக்கும் ஃபிசிக்ஸை ஒரு சப்ஜெக்டாக பார்க்குறோம், கரெக்டாக? ஆனால் வந்து ப்ளஸ் டூ முடித்தோடனே பிஇ இல்லை பிகாம் ஏ வேறு எது ஏதோ நீங்கள் மெடிக்கல் அப்படி போய்ட்றீங்க. அது எல்லாத்துலேயும் இந்த ஃபிசிக்ஸ் இருக்கே, இதை ஏன் நீங்கள் ஒரு மெயின் சப்ஜெக்டாக எடுத்து நீங்கள் பண்ண மாட்டீங்க, பண்ண முன் வர மாட்டீங்க? இதுக்கு நடுவில் பொண்ணு கொடுக்குற பஞ்சாயத்து வேறு. ப்ளஸ் டூக்கு அப்புறம் உங்களோட கேரியர் ஏன் ஃபிசிக்ஸை நோக்கி இருக்கக்கூடாது? இந்தியாவில் உள்ள மிகப்பெரிய சக்ஸஸான விஞ்ஞானிகளாகட்டும், பெரிய பெரிய போஸ்டிங்கில் இருக்கவங்களாகட்டும், எலான் மஸ்காக எடுத்துக்காங்க, ஃபிசிக்ஸ் தான் அவர். பேசிக் BSC PHYSICS. நம்ம அப்துல் கலாம் ஐயா BSC PHYSICS, அதை முடிச்சுட்டு தான் வந்து உங்களுக்கு வந்து ஐஎஸ்ஆர்ஓ டிஆர்டிஓ இங்கே வந்து ஏரோநாட்டிக் சயின்டிஸ்ட் ஆயிருக்கார் இல்லையா? இஸ்ரோவுடைய சேர்மன் டாக்டர் ஜி மாதவன் நாயர், அவர் பிஇ படிக்க முன்னாடி ஃபிசிக்ஸ் தான் பண்ணார், BSC PHYSICS. அதே மாதிரி இஸ்ரோவுடைய chairman doctor K Sivan sir, அவர் வந்து ஏரோநாட்டிக் இன்ஜினியரிங் பண்ணுறதுக்கு முன்னாடி BSC PHYSICS தான் பண்ணார். சந்திராயன் டூ, ககன்யான், எவ்வளோ எவ்வளோ பெரிய சக்ஸஸ் ஐயா. இதெல்லாம் ஃபிசிக்ஸ் பேஸ் பண்ணது தான். ஃபிசிக்ஸ் சார்ந்த தொழில்கள், தொழில் வாய்ப்புகள், உங்களுக்கான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எவ்வளோ பறந்து விரிந்து கிடக்கு. எல்லாருமே இன்னைக்கு ஐடி ஃபீல்டில் எல்லாருமே பிஇ படித்து பார்க்குறீங்களே, வெறும் பத்தாயிரம் ரூபாய்க்குலாம் சம்பளம். மனசு வலிக்குது. இருபத்தாயிரம் பத்தாயிரம் ரூபா ஒரு வருஷம் அவன் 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 முப்பது முப்பத்தி ரெண்டு வயசு கழிச்சு தான் அவன் பார்த்தோன்னா அறுபது ரூபா எழுபது ரூபா கிட்ட வாங்குறான். ரொம்ப சங்கடமாக இருக்குது. இதெல்லாத்தையும் மறந்துடுறோம். ஒர்க் பண்ண அப்படியே உட்காந்து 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 பெருத்து போய் ம் அவனும் சம்பளமும் தரமாட்டேங்கிறான். வயிற்றுச்சல் கொட்டிக்கிறானுங்க. கண்ணு முழிச்சு நான் ராத்திரி எல்லாம் ஒர்க் பண்ணுறீங்க, பாவம். விடிகால தான் வந்து படுக்கிறீங்க, அஞ்சு மணி தான் வந்து படுக்கிறீங்க. என்னத்தை கண்டீங்க, என்ன சுகத்தை கண்டீங்க நீங்கள் வாழ்க்கையில்? ஃபிசிக்ஸ் சார்ந்த துறையில் உங்களுடைய படிப்பை நீங்கள் கவனத்தை கொஞ்சம் திசை திருப்புங்க. அது குதிரை கடவலம் கட்டின மாதிரி என் பையன் பி இன்ஜினியர், டாக்டர், இப்படி அந்த மோகம் இன்னமுமே உங்களுக்குள்ளே தொத்திக்கிட்டு இருக்குது. இதுலேருந்து கொஞ்சம் விலகி பாருங்கள். விலகினவன் பூரா வாழ்க்கை நல்லபடியாக நல்லா இருக்கான், ஒன்றும் தப்புலாம் ஒன்றும் கிடையாது. அவன் இவ பாவம் இவங்க சம்பாதிக்க கூட அவன் நல்லா செட்டில் ஆகிருக்கான். ஃபிசிக்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சுக்கும் மேற்பட்ட துறைகள் இருக்குது. முப்பத்தஞ்சு துறைகள் இருக்குது. நம்ம பி மெக்கானிக் எடுத்துக்கோங்க, என்ன விரல விட்டேனலாம் ஒரு அஞ்சு ஆறாக தான் இருக்கும், கரெக்டாக? அது மட்டும் இல்லை, ஃபிசிக்ஸ் சார்ந்த ஏதாவது ஒரு டிகிரி வாங்கிட்டோம்னா அவன் வந்து அது பிஹெச்டி முனைவர் பட்டத்துக்கு எந்த துறையை வேணால் அவன் தேர்ந்தெடுக்கலாம். இப்படி ஒரு வாய்ப்பு ஓப்பனிங்ஸ் இதில் இருக்குல்ல. மற்றதில் அப்படி கிடையாது. டிஎம்இனா ஏஎம்இ, பிஇனா அடுத்து இது சார்ந்த வேறு ஏதாவது ஒரு விஷயம் மாஸ்டர் இல்லையா, ஒன்று தான் இருக்கும். அதை சார்ந்த படிக்க மெக்கானிக்கலாக மெக்கானிக்கல் தான் பண்ண முடியும். அதே போல் இன்ஸ்ட்ருமெண்டேஷன் எவ்வளோ இன்ஸ்ட்ருமெண்டேஷன் இருக்குது. ஸோ இன்ஸ்ட்ருமெண்டேஷனுக்கு மிகப்பெரிய ஓப்பனிங்ஸ் எல்லா இடத்துலையும் காத்து கிடக்கு. இது சம்மந்தமான டெக்னீஷியன்ஸ் பயங்கரமான வாண்டட் இருக்குது. உங்களுக்கு மட்டும் அந்த திறமையை கரெக்டாக பயன்படுத்தி வந்து சீஃப் டெக்னீஷியன் தெரிஞ்சது வேறு லெவல். நீங்கள் லட்சங்களை கோடிகளில் சம்பாதிக்கலாம். இந்த நைன் டு சிக்ஸு மாதிரி சிக்ஸ் டு டூ இந்த கால் ஷீட்லாம் போட்டு உட்கார வச்சு அடி அடின்னு அடிக்கிறோமே, எங்கேயோ எவனுக்கோ தகவல் சொல்லிகிட்டு இருக்கோம் நம்ம உட்காந்து இல்லையா? படித்த படிப்பு பி, எவ்வளோ பெரிய படிப்பு, உன்னை நீ இன்ஜினியர், நீ நீ எதுக்கு அந்த தகவலை சொல்லிட்டு இருக்க? அந்த அந்த படிப்பை படித்தா தான் இதுக்கு இதுக்கு எலிஜிபிள்னு சொல்லி எடுக்கிறான். அது எவ்வளோ மனசு பெயினாக இருக்குது. அது ஏன் நீங்கள் யாரும் உணர மாட்டீங்க? பெரிய கம்பெனின்னு சொல்கிறீங்க, டிசிஎஸ்ன்றீங்க, காக்னிசன்ட்ன்றீங்க, விப்ரோன்றீங்க, இந்த மாதிரி நிறைய பிளாப்லான்னு சொல்லிட்டே போகிறோமே. அங்கெல்லாம் என்ன பண்ணுறானுங்க? நம்ம நாட்டுக்கு என்ன என்னத்தை என்ன உருவாக்கி கொடுத்தீங்க நீங்கள்? அவுட்புட் என்ன? ஃபைனல் அவுட்புட் என்ன? ஆனால் ஃபிசிக்ஸ் படித்தேன், ஃபைனல் அவுட்புட்டை தான் எடுத்து வச்சு ஒர்க் பண்ணுறான். அதில் தான் வந்து அவன் ட்ரிபிள் ஷூட் பண்ணி ஃபைனல் அவுட்புட்டை காட்டுறான். கரெக்டாக? அதுக்காக நான் ஐடி துறையை மட்டமாக பேசலை. நீங்கள் தான் கோடிங் பண்ணுறவங்க, நீங்கள் தான் இப்போ இருக்கக்கூடிய ஏஐ கூட எல்லாம் இன்டெகிரேட் பண்ணி ஃபைனல் பண்ணி கொடுக்குறவங்க நீங்கள் தான். இல்லை அதுக்கு எல்லாரும் மாசாக போய் விழாதீங்க. கொஞ்சம் ஃபிசிக்ஸ் பக்கம் கொஞ்சம் அப்படி பாருங்கள். அங்கே எவ்வளோ பெரிய தொலைநோக்கு பார்வை இருக்குது, எட்டி பாருங்கள். எவ்வளோ வேக்கன்சி இருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு காத்துட்ருக்குன்னு பாருங்கள். உங்களை மாலை மரியாதையோடு உங்கள் உங்களை வந்து வரவேற்க எவ்வளோ பெரிய ஓப்பனிங்ஸ் கம்பெனிஸ்லாம் காத்துக்கிட்டு இருக்காங்க தெரியுமா? ஆ அது எப்படி சார் பிஇ படிச்சவங்க கூட வந்து BSC PHYSICS படிச்சவங்க கூட கம்பேர் பண்ணுறீங்க? ஏன் பண்ணக்கூடாது? இப்போ BSC PHYSICS முடிச்சுட்டு பைத்தான் இருக்குல்ல, அது ஒரு மாதம் கோர்ஸு போய் பாருங்க, பண்ணுங்க, ஏஐ பண்ணுங்க, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கூட சேர்த்து பண்ணுங்க. அவனை விட பெரிய ரேங்கிங் நீங்கள் செட்டில் ஆவீங்க. எப்படி நம்ம வந்து பிஇ முடிச்சுன்னா ஒரு கேடு பண்ணுறோம் இல்லையா, அதே மாதிரி வந்து பிகாம் முடிச்சவன் எப்படி வந்து ஒரு டேலி பண்ணணும்னு நினைக்கிறான், அது மாதிரி சொல்கிறேன் நான். இப்போ இன்ஜினியரிங் படிச்சனும் பிஎஸ்சி படிச்சனும் ஈக்குவல். இப்போ நம்ம பிளஸ் டூ முடிச்சுட்டு ஜேஇ எக்ஸாம் பண்ணுறோம். எதுக்காக? ஐஐடி, எம்ஐடி, என்ஐடி இங்கெல்லாம் வந்து நமக்கு வந்து பிளேஸ்மெண்ட் கிடைக்கணுன்றதுக்காக. இப்போ இதே வந்து BSC PHYSICS முடிச்சுன்னு வச்சுங்களேன், ஜாம் அப்படின்னு ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்குது, அது நீங்கள் பண்ணீங்கன்னு வச்சுங்களேன், இதே I I T, N I T, M I T, I I S C Bangalore இங்கெல்லாம் வந்து நம்ம வந்து எம்எஸ்சி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நம்மளுக்கு தெரிஞ்சதெல்லாம் ரெண்டே ரெண்டு தான், ஒன்று நீட்டு, இன்னொன்று ஜேஇ எக்ஸாம் நினச்சிட்டு இருக்கோம்ல. இதை தாண்டி ஃபிசிக்ஸ் படித்தவங்களுக்கு எவ்வளோ என்ட்ரன்ஸ் ஓப்பனிங்ஸ் இருக்குது நோட் பண்ணிக்கோங்க. ஜேஇஎஸ்டி, என்இஎஸ்டி, கேட்டு, என்ன அது அதே மாதிரி வந்து cern அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குது, சியூஇடி, காமன் யூனிவர்சிட்டி என்ட்ரன்ஸு, இது மாதிரி வந்து நிறைய ஓப்பனிங்ஸ் இருக்குது. இது ரெண்டு தான் நம்ம கண்ணுக்கு தெரியுது. இதுக்கு எட்டாவது ஒன்பதாவதுலேருந்தே இவனுங்களை ட்ரெயின் பண்ணி ட்ரெயின் பண்ணி ட்ரெயின் பண்ணி ஒரு மோல்டு பண்ணி நம்மளை அப்படியே பொம்மை மாதிரி ஆக்கி வச்சிருக்கானுங்க. நம்மள ரோபோட் மாதிரி இப்போது கண்ட்ரோலாக அவனுக்கிட்ட இருக்குது. என்னுடைய அந்த வில்லேஜ் விஞ்ஞானின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு போட்டிருப்பேன். அது தனியாக ஒரு பிளேலிஸ்ட்டே இருக்குது. நான் scientist, innovation, factory visit, இப்படி தனித்தனி பிளேலிஸ்ட் வச்சுருக்கேன். அதெல்லாம் நான் பின் பண்ணுறேன், உள்ளே போய் பாருங்கள். எல்லாமே பார்த்தோன்னா ஃபிசிக்ஸ் ரிலேட்டட் தான், இன்ஜினியரிங் ரிலேட்டட் தான். இன்ஜினியரிங் எப்படி ஃபிசிக்ஸ் இல்லாமல் எப்படி இன்ஜினியரிங் வந்தது? இன்றைக்கி மனிதனோட உழைப்பையும் அதே நேரத்தில் அவனுடைய வேலைக்கும் உழ வைக்கக்கூடிய விதமாக ஏஐ தொழில்நுட்பம் வந்தாச்சு. அக்ரி, மெடிக்கல், இன்ஜினியரிங், ஸ்பேஸ், இப்படி எல்லா இடத்துலையும் பேசிக் ஃபிசிக்ஸ் தான் கேட்குறாங்க. கரெக்டாக? அதுக்கப்புறம் தான் மேற்கொண்டு மற்ற விஷயங்கள் நீங்கள் என்ன பண்ணாலும் அதுக்கப்புறம் தானே. இப்போ நம்ம இந்தியா பாகிஸ்தான் வார் போயிட்டு இருக்கேன், மிசைல்ஸ்லாம் விட்றோமே, இங்கே எல்லா இடத்துலையும் ஃபிசிக்ஸ் இன்ஜினியர்ஸ் தான் உட்காந்துருக்காங்க, சயின்டிஸ்ட் தான் உட்காந்துருக்காங்க. புரிஞ்சுக்காங்க. இன்றைக்கி உண்மையிலே சொல்ல போனால் பிஇ படித்தவங்களோட அதோட கீழே படிச்சவன் தான் நல்லா சம்பாதிக்கிறான், சீக்கிரமாக லைஃப்பில் செட்டில் ஆயிருக்கான். இதில் இந்த பேசிக் ஃபிசிக்ஸ் இருக்கிற BSC PHYSICS முடிச்சு பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கப்புறம் நீங்கள் எம்எஸ்சி மற்ற விஷயங்கள்லாம் அடுத்தடுத்து பிஹெச்டியில் பண்ணிவிட்டு ஓப்பனிங் எங்கெங்க தெரியுமா இருக்குது? கவர்மெண்ட் ஜாப்ல எக்கச்சக்கமாக இருக்குது. டிஆர்டிஓ, ஐஎஸ்ஆர்ஓ, இஸ்ரோவில் பிஎஸ்சியில் வந்து எலக்ட்ரானிக்ஸ் முடிச்சவங்க, எம்எஸ்சி எலக்ட்ரானிக்ஸ் முடிச்சவங்களாம் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், சிப் லெவல் போயிடுவாங்க. அவங்க சிப் லெவல் மேனுஃபேக்சரிங் முக்கியமான போஸ்டிங்கில் இருப்பாங்க. அது பயங்கரமான சேலரிங்களா. இந்த நானோ டெக்னாலஜி, இந்த கிராஃபைன்லேருந்து தனியாக ஷீட்டு பிரித்து அதெல்லாம் பயங்கரமான சம்பளம். ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா எடுத்தோடனே சம்பளம் ஃபாரினில். என்ன பயங்கரமான இதுக்கெல்லாம் இங் இங்கே இதுதான் பேஸ். அதே மாதிரி பார்த்தோன்னா இந்தியன் ரயில்வேஸில் பார்த்தோன்னா அந்த சிக்னல் தொழில்நுட்பம் இருக்குல்ல, இதிலெல்லாம் வந்து ஒரு தனி பிரிவே இருக்குது. ஃபிசிக்ஸ் படித்தவங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்னு ஒரு பிரிவே இருக்குது. டக்குன்னு ஒரு பிஇ படித்தவனால வந்து இறங்கி வந்து ஒரு தொழில் ஆரம்பிக்கணும்னா யோசிப்பான். அது பெரிய ஒரு சிக்கலான ஒரு விஷயம். என்ன, அவன் கிரேடில் இருக்கான், அவன் அவன் பெரிய கிரேடில் படிச்சுட்டு வந்திருக்கான். ஆனால் வந்து பேசிக்லேருந்து படித்து பாருங்கள். இப்போ BSC PHYSICS ஆகட்டும், எம்எஸ்சி ஆகட்டும், இது சார்ந்த தொழில் ஆகட்டும், எக்கச்சக்கமான ஓப்பனிங்ஸ் இருக்குது. சுய தொழில் ஆரம்பிக்கலாம். அதில் நீங்கள் பிஇ படிச்சுட்டு வேலைக்கு எடுக்கலாம் இல்லை. இப்போ சாதாரணமாக ப்ளஸ் டூ முடிச்சு ஒரு ஜேஇ எக்ஸாம் கஷ்டப்பட்டு அங்கேயும் செலவு பண்ணி படிச்சுட்டு வந்து ஒரு காலேஜில் சீட்டு வாங்கணுன்னா மூணு ரூபா, அஞ்சு ரூபா, அஞ்சு லட்ச ரூபா, மூணு லட்ச ரூபா. இல்லை நான் சொல்ல சாதாரணமா. இந்த காஞ்சிபுரம் பக்கத்தில் இருக்கே ஒரு பெரிய காலேஜ், எஸ்ல விட ஆரம்பிக்கிறது ஆரம்பிக்கவே அங்கெல்லாம் பத்து லட்ச ரூபா. ஃபோனை மொபைல் ஃபோனை மடக்கி உள்ளே வச்சுட்டு வெளியே வச்சுட்டு உள்ளே போய் சைன் பண்ணிட்டு வந்து பேசிட்டு வந்து அப்புறம் ஃபோன் எடுத்துன்னு போனோம். இது மாதிரி இடம்லாம் இருக்குது, நான் நேரில் பார்த்துருக்கேன். இப்படியெல்லாம் உள்ளே வந்து டீல் பேசுவாங்க, பத்து லட்சம் எட்டு லட்சம் கேட்பாங்க. ஆனால் வந்து இப்போ சாதாரணமாக இருக்கக்கூடிய இந்த பிஎஸ்சிக்கெலாம் பார்த்தோன்னா ஒரு அதிகபட்சமே முப்பது ரூபா அவ்வளோதான். இப்போ நீங்கள் இதே கவர்மெண்ட் காலேஜில் போனால் ஆயிரத்தி எட்நூறுரூவா ஃபீஸோடு சரி. ஏன்னா ஒரு எம்எஸ்சி பண்ணால் மூவாயிரம் மூவாயிரத்தி ஐநூறுரூவாட முடிஞ்சதோ எம்எஸ்சிக்கே கவர்மெண்ட்டு சொல்கிறேன். இங்கே வந்து இங்கே தான் ஒரு அதே முப்பத்தஞ்சாயிரம் திருப்பியும் ஒரு எழுபது ரூபாயில் பிஎஸ்சி படித்து எம்எஸ்சி முடிச்சுட்டு ஓ இவன் ரேங்க்கு ஈக்குவலாக இவன் வந்துடுவான். பாருங்க பாஸு, இப்போ வந்து ஒரு ஒரு பையன் பிஇ கீதை முடிக்கிறான்னா மூணு மூன்றரை லட்ச ரூபா லோன், எஜுகேஷன் லோன் போகிறான். அவன் முடிச்சுட்டு வந்து பாவம் பத்தாயிரம் பதினஞ்சு சம்பளம் வாங்குறான். அந்த எஜுகேஷனோட அவங்க அப்பா தான் கஷ்டப்பட்டு கட்டுவார். ஏற்கனவே அங்கேயும் காசு கொடுத்து ஏதோ கடன் உடனே வாங்கி தான் சேர்த்துருப்பார். இல்லை எஜுகேஷன் லோன் போட்டாலும் அந்த லோனை வந்து இவர் தான் வட்டியோடு திருப்பி கட்டணும். இல்லைன்னா இவன் இவன் இதுக்காக உழைக்கணும். அதுக்குள்ளே வயசாகிடும், கல்யாணத்துக்கு பொண்ணு பார்ப்பாங்க, இல்லை மாப்பிள்ளை பார்ப்பாங்க, சங்கடமாக இருக்கும். அதுக்கப்புறம் எப்போ அவன் வீடு வாங்கி, அதுக்கப்புறம் எப்போ கார் வாங்கி, எப்போ அவன் லைஃப்பில் செட்டில் ஆகி, அதுக்கப்புறம் அதோட குழந்தை பிறப்பு தள்ளி போட்டுகிட்டே போகிறாங்க. இதெல்லாம் வாழ்க்கை சுழற்சி முறை நம்மளை மா நல்லா மாட்டி விட்டுட்டாங்க. இந்த ப்ரைவேட் செக்டார் வந்து இந்த இந்த பி வந்து எல்லாம் நல்ல வகையாக மாட்டி விட்டாங்க நம்மளை. இது பியூர்லி பிஸ்னஸ். பட் இது எப்படி கிடையாது. ஒரு யார் வேணால் நம்ம வந்து ஒரு பிஎஸ்சி யார் வேணால் படிச்சுட்டு போகலாம். ஆரம்ப விஷயம் ஒரு கிராஜுவேட் ஆகணுன்றது ஒரு கனவு. அது பையனை கூட கிராஜுவேட் படிச்சிருக்கோம் போகிறேன் எல்லாம் சர்டிஃபிகேட்டை வாங்கி காட்ட போகிறாங்க. மாப்பிள்ளை பிஇன்னு போட்டாங்க சர்டிஃபிகேட் ஜெராக்ஸ் எடுத்தா காட்ட போகிறோம். நம்ம ஒரு மண்ணும் கிடையாது. கவர்மெண்ட் கவர்மெண்ட்டில் கொடுத்தா கூட நாக்கு வழி கூட யூஸ் இல்லாமல் போகுது இன்றைக்கி. உண்மையாக சொல்கிறேன் நான், கோ கோ கோவப்படாதீங்க கோவப்படாதீங்க. அது மாதிரி வந்து அப்பா அம்மா தான் இன்றைக்கி அவங்க பட் எஜுகேஷன் லோன் அடிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இது அப்படி கிடையாது. இவன் முடிச்சுட்டு வெளியே வந்தானா டக்கு டக்குன்னு வந்து செட்டில் ஆயிடுறான். அது லோ லோனு சின்ன அமௌண்ட்டாக தான் இருக்கும், இரு முப்பது நாற்பதாயிரம் கூட இருக்கும். ஈஸியாக இவங்க ஒரே ஒரே மாதம் சம்பளத்தை அடிச்சுட்டு போயிட்டே இருப்பான். ஐடி ஃபீல்டில் வந்து ஒரே நேரத்தில் பார்த்தா பத்தாயிரம் பேர் தூக்குறோம், ஐம்பதாயிரம் பேர் தூக்குறோம் அப்படிலாம் பக்கு பக்கு பக்குன்னு. இன்றைக்கி போனால் நிரந்தரமான சீட், நம்ம சீட் நிரந்தரமா அப்படின்னு தெரியாது. பட் ஃபிசிக்ஸ் அப்படி இல்லை. நீ வேலை போயா சார் தான், அது அடுத்த கூப்பிட்றான் பாரு. சுயமாக தொழில் செஞ்சு சம்பாதிப்பேன், எனக்கு அந்த மூளை இருக்குது. அவ்வளோ ஏன் என்னோடய தங்கச்சி பையன் இப்போ எடுத்துங்க, அவன் வந்து குருநானக் காலேஜில் முடித்தான், இந்த ஃபிசிக்ஸ் முடித்தான். இன்றைக்கி நல்லா செட்டில் ஆகிட்டான். போய் பாருங்கள், ப்ளஸ் டூ முடிச்சுன்னு பெரிய வந்து ஜேஇ எக்ஸாம் எழுதணும், அப்புறமேட்டு நீட்டுக்கு உட்காந்து நீ நீட்டிகிட்டு இருக்கணும் அப்படின்னு தேவையே இல்லை. ப்ளஸ் டூ முடிச்சு மார்க் கொண்டு போய் காமிச்சா ஃபிசிக்ஸ் அட்மிஷன் போங்க. யோசிக்கவே யோசிக்காதீங்க, போங்க, உங்களுக்கான ஓப்பனிங்ஸ் இருக்குது. இதை முடிச்சிட்டுக்கு அப்புறம் என்ன வேணா பண்ணலாம், செட்டில் ஆகிட்டுக்கு அப்புறம் சம்பாதிச்சுக்கிட்டே பண்ணலாம். ஆனால் அது அப்படி கிடையாது. மாட்டிக்கிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் போய்கிட்டே மெடிக்கலுக்கு ஒன்றே ஒன்று எம்பிபிஎஸ் ஒன்று ஃபஸ்ட்டு வந்து டாக்டர் ஆகிட்ட முடியுமா? நீங்கள் விட்டுருவீங்களா? அதுக்கு மேலே எவ்வளோ இருக்குது? பிஇ முடிச்சிட்டாக்க திருப்பி இங்கே உட்காந்து ஃபோன் கால் அட்டன் பண்ணிட்டு இருக்கணும். இது அப்படி கிடையாது. இயற்கை தொழில் சார்ந்த விஷயங்கள் நிறைய சகலகலா டிவியில் அடையாளப்படுத்திட்டு இருக்கேன். உங்களுக்காக தான், நீங்கள் இளைஞர்கள் வரணுன்றதுக்காக தான். நாங்களாம் வயசாகி செட்டில் ஆகிட்டோம், எப்படி எப்படியோ ஆகிட்டோம். ஆனால் உங்களுக்கு அப்படி கிடையாது. நிறைய ஓப்பனிங்ஸ் இருக்குது. ரிசல்ட் வந்துருக்குல்ல இன்றைக்கி ப்ள ப்ளஸ் ரிசல்ட்டு கொண்டு போய் அலைவீங்க இல்லை, லட்ச லட்சமாக லட்ச லட்சமாக மூணு லட்சம் அஞ்சு லட்சம் எட்டு லட்சம் பத்து லட்சம் கட்டணும்ல. இங்கே அப்படி கிடையாது இல்லை, கட்டினாலும் ரூபா கம்மியாக தான் கட்ட போகிறீங்க, கொண்டு போய் சேருங்க, வாழ்க்கை ஷைன் ஆகும். ஸோ அதனால் உங்கள் பசங்க அஞ்சு வருஷம் பிஇ படிச்சுட்டு இருபதாயிரம் சம்பாதிக்க போகிறாங்களா, இல்லை மூணு வருஷம் பிஎஸ்சி முடிச்சுட்டு முப்பதாயிரம் சம்பாதிக்க போகிறாங்களான்றது நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க.
அதே போல் இன்ஜினியரிங் காலேஜெலாம் ஏன் மூடணும், மாற்றி யோசி அப்படின்னு ஒரு அருமையான ஒரு வீடியோவை ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ணுறேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கு, போய் பாருங்க.
இது மாதிரி புதிய ஆண்டர்பிரினர்ஸ், புதிய வகையான பிஸ்னஸை நம்ம தெரிஞ்சுக்கணும்னா Sakalakala TV சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணால் மட்டும்தான் ரெகுலரான வீடியோஸ் பார்க்க முடியும். சப்ஸ்கிரைப் Sakalakala TV. நாளைக்கு வீடியோவில் உங்களுடைய வேல்யூபிள் கமெண்ட்ஸும் கீழே வரலாம். இது வரைக்கும் நீங்கள் பார்க்காத வீடியோவை ரைட்டில் லெஃப்ட்டில் என் கார்டில் லாஸ்ட்டில் கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள்.